தமிழ் சயின்ஸ் வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே வந்து நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டெலிவிஷன் மீடியா ஊழலை பற்றி தான் பேச போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த ஸ்டார் விஜய் அப்படிங்கிற ஒரு டிவியை பற்றி பார்க்கணும். ஸோ ஸ்டார் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு தமிழ் சேனலாக தான் தெரியும். பட் இந்த ஸ்டார் விஜயோட ஹெட் ஆஃபீஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நிச்சயமாக வந்து ஸ்டார் நெட்வொர்க் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி சேனலுடையது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஸ்டார் விஜயில வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேசிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிச்சயம் வந்து காணப்படுற ஒரு விஷயமா தான் இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லையை கடந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அது எதில் எல்லையை கடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பிக் பாஸ்ங்கிற ஒரு நிகழ்ச்சியில தான். ஸோ பிக் பாஸ்ங்கிற நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மனம் கவரும்படியான ஒரு கேரக்டரை வந்து வந்தவங்க தான் நம்ம தமிழ் பொண்ணு ரித்விகா. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 1,20,00,000 ஓட்டு கிடைச்சி அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாப்ல இருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய சாரமாரியான ஓட்டு ஒரு தமிழ் பொண்ணுக்கு கிடைச்ச முதல் டிவி ஷோ அப்படின்னா biggboss season 2 அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தமிழர்களுக்கும் வந்து இந்த மாதிரியான அங்கீகாரம் கிடைக்கல. அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா 2018 நிறைய விஷயம் வந்து தமிழர்களுக்கு கற்றுக் கொடுத்துருச்சு. ஸோ நம்மளேருந்து ஒருத்தவங்க மேலே வரணும் அப்படின்னு நினைக்கிற பல தமிழர்களுடைய ஒரு பிரதிபலிப்பை வந்து ரித்விகா இருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ்ல வந்து பிக் பாஸ்லேயே வந்து அதிகமாக வந்து நிறைய பேர் வெறுத்த நம்மளுடைய aishwarya dutta இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 62 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ நிறைய ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா aishwarya dutta வந்து வெளியே போகணும்னு தான். பட் இப்படி இருக்கும்போது எப்படி செகண்ட் ஹையஸ்டா வந்து ஐஸ்வர்யா வந்தாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேர் மனசுல இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான பதில் தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன் இந்த வீடியோ. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த biggboss season 1 season 2 உடைய இந்த நிறைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நார்த் இந்தியன் ஃபேன்ஸும் வந்து சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு biggboss அப்டேட் அதாவது கீழே போட்டாலும் அது கீழே ஹிட் லைக் aishwarya dutta ஃபேன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து இருக்கும். ஸோ அந்த சேனலுடைய பேரை போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நார்த் இந்தியா சேனலில் தான் இருக்கும். ஸோ நிறைய யூடியூப் சேனல் கீழே இருக்க வீடியோவில் நான் ரிசர்ச் பண்ணி பார்த்ததுபடி அப்படித்தான் இருந்தது. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிராஃபிக் ஜென்ரேட்டர் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா biggboss voting results analytics அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்கும்போது நம்மளுடைய ஒரு பிரத்யேகமான சேனல் கண்டுபிடிச்ச ஒரு உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய biggboss ஓட்டிங்ல வர்ற 39% ஆஃப் ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த 39% வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு தான் வந்து போய் சேர்ந்திருக்கு. இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு வந்து அதிகமான ஓட்டு கிடைச்சிச்சு. ஸோ 39% மட்டும்தான் ஐஸ்வர்யாவுக்கு இவ்வளோ ஓட்டு கிடைச்சா அப்படின்னு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து கிடைச்ச 7% ஓட்டும் ஐஸ்வர்யாவுக்கு போயிருக்கு. இந்த 7% ஓட்டு எப்படி போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கெஸ் பண்ணி பார்த்தா என்ன விளங்குதுன்னா, ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ஜூலிக்கு கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெறுத்தாலும் அவங்கள சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஒரு சில பேர் இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சிம்பத்தில கிரியேட் பண்ணி ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஓட்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐஸ்வர்யாவுடைய ஆக்டிவ்னஸ் வந்து நிறைய பேரை வந்து கவர் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து biggboss 2ல வந்து பார்த்தீங்கன்னா 62 லட்சம் ஓட்டை எடுத்திருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் இப்போ வந்து biggboss வந்து ஓட்டிங்கை வந்து நிறுத்தி, அதாவது மறைச்சு வச்சிருக்காங்க. ஸோ ஒருவேளை இந்த ஷோவில் வந்து ரித்விகா தான் ஜெயிக்கிறதுன்னு சொல்லி ஆடியன்ஸ் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. இது மாறும்படியா இருந்துச்சுன்னா நிச்சயமா வந்து ஸ்டார் விஜய் வந்து மறக்க முடியாத ஒரு பிரச்சனையை வந்து சந்திக்க போகுது அப்படின்னு தான் நினைக்குது. ஸ்டார் விஜய் வந்து ஊழலால வந்து தமிழ் பொண்ணை வந்து தோக்கடிக்கணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு முதல் பதிலடியா வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். இந்த வீடியோ பத்தி நம்ம கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.